ஸோ அப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனுடைய நீச்சமும் சுக்கிரனுடைய நீச்சமும் என்ன பலன்களை தரப்போகுது? இதுவும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் தான், இல்லைன்னு சொல்ல. சில பேர் மெல்லிய தோலுடையவர்கள் இந்த டென்ஷனே தாங்க மாட்டாங்க. ஆனால் பிஸ்னஸ் எல்லாம் தடித்த தோலுடையவர்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நூல் ஜாஸ்தி. என்ன ஜாஸ்தி? இதை எதையும் தாங்குகின்ற இதயம் ஒரு நூல் ஜாஸ்தி. அப்போது இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன ஏற்படும்னா, பத்துக்குடையவன் நீச்சம். விருச்சிகராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், இந்த வீணா போனவன் வெட்டி பைய கூடலாம் பேசாமல் இருந்தீங்கனாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. தயவு செய்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுற யாரு கூடயும் பேசாதீங்க. டைமை யூஸ்ஃபுல்லாக வச்சுருக்கிற ஒருத்தர் கூட, ஒரு நண்பனு இல்லைன்னா சும்மா கூட இருங்க. ஆனால் டைமை வேஸ்ட் பண்ணுறவங்களோட பேசாதீங்க. ரைட். சூரியன் நீச்சம் இதெல்லாம் தான் பிரச்சனை. தொழில்காரங்க ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. இங்கே ரெண்டு பேருமே அக்டோபர் 17லேருந்து நவம்பர் 18 வரைக்கும் டிஸ்டர்ப் ஆகுறாங்க. ஃபேமிலி லைஃப் டிஸ்டர்ப் ஆகும். அந்த ஃபேமிலி லைஃப் டிஸ்டர்ப் ஆகிறதுனால அது உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய எது பிஸ்னஸோ அது டிஸ்டர்ப் ஆகும். பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்குங்க, அல்லது ஒர்க் லைஃப் டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஏதாவது ஒன்றையாவது பார்த்துக்குங்க. ரெண்டுத்தையும் ரெண்டு கையில் வச்சுட்டு சுற்றாதீங்க. ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ண முடியாது. ஒன்று மேலே இருக்கும், ஒன்று கீழே இருக்கும். இல்லை இது மேலே இருக்கும், இது கீழே இருக்கும். You can not maintain the same thing at two time. ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியவே முடியாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்கள் உலகமெங்கும் இருந்து தேடுகின்ற ஒரு ஆள்னா அது நான் தான். நீங்கள் யார் இதை பார்த்தாலும் சரி, விருச்சிகராசிக்காரர்கள் என்னை தாண்டி நீங்கள் போகக்கூடாது. நான் இருக்கேன் உங்களுக்கு, don't worry. என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். நான் இருக்க பயம் என்ன? உங்களை உண்மையாகவே நேசிப்பவன் நான். என்கிட்ட கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஆகையினால உலகெங்கிலும் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்கள் என்னை தவிர வேறு ஆப்ஷனை கூட நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய நீச்சமும் சுக்கிர பகவானுடைய நீச்சமும் என்ன பலன்களை தரப்போகிறது என்று நாம் பார்க்கிறோம். உலகத்திலே ரெண்டு விஷயம் சென்சிட்டிவ். நீங்கள் you need to be concentrate on these two things. என்ன தெரியுமா? ஒருத்தருடைய தைரியம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தருடைய தைரியம் தேக பலம், ஆமாம் கரெக்டு. வேற என்ன தைரியம்? ஒருத்தருடைய தைரியம் மனோபலம், சரி ரைட்டு. அப்புறம் செல்வ பலம், சரி ஓகே. வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, பக்கத்தில் வந்துட்டீங்க. இந்த செல்வ பலம் தான் ஒருத்தரோட தைரியம் தெரியுமா? ஒருத்தர் ரொம்ப பலமாக தைரியமாக ஃபீல் பண்ண ஒரே ரீசன் என்னென்னா அது செல்வ பலம் மட்டும்தான்.
அந்த செல்வம் இருந்தால் உங்களுக்கு தைரியம் தன்னால் வரும். போடா அக்கௌண்ட்டில் 10 லட்சம் இருக்கு, வா ஜாலியாக ஊட்டி போயிட்டு வரலாம், தைரியமாக தோணும், தைரியமாக தோணும். காரணம் என்னென்னா உங்களுக்கு அந்த பணம் இருந்தால் தான் அந்த தைரியம் வரும். அந்த பணம் எங்கேருந்து வரும்? எங்கேருந்து வரும்னா தொழிலேருந்து வருகிறது. இந்த தொழில் எங்கேருந்து வருகிறது? நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த அந்த பிஸ்னஸ் அதுக்குரியவர் நீச்சமாகிறார். அப்போ என்ன ஆகும்? அந்த பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு நிலை ஏற்படும். பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட்டே பண்ண விட மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க போன்ற எண்ணங்கள் ஏற்படும். சார் நல்லா புரிஞ்சுக்கணும், பிஸ்னஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. யாராவது இப்போ தொழில் பண்ணுறீங்க அல்லது கம்பெனியில் வேலை பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது. கம்பெனியில் வேலை பார்க்கறது ஒரு பெரிய விஷயந்தான். இருந்தாலும் பிஸ்னஸ் அளவுக்கு ஒரு கட்ஸு தேவையில்லை. வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமா, 10 கூடிய நீச்சம் அப்படின்னா என்ன ஆகும்? கம்பெனியில் நமக்கு 2 போஸ்டிங் கம்மியாக கொடுப்பாங்க, 2 வேலை நமக்கு கம்மியாக கொடுப்பாங்க. மிஞ்சி போனால் மேனேஜர் நம்மளை, பாஸ் நம்மளை டார்ச்சர் பண்ணுவார். இவ்வளோதான் நடக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு டென்ஷன் தான், இல்லைன்னு சொல்ல. சில பேர் மெல்லிய தோலுடையவர்கள் இந்த டென்ஷனே தாங்க மாட்டாங்க. ஆனால் பிஸ்னஸ் எல்லாம் தடித்த தோலுடையவர்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நூல் ஜாஸ்தி. என்ன ஜாஸ்தி? இதை எதையும் தாங்குகின்ற இதயம் ஒரு நூல் ஜாஸ்தி. அப்போது இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன ஏற்படும்னா, 10 குடையவன் நீச்சம் எனும்போது ஃபேமிலி ப்ராப்ளம்ஸு, உங்களுக்கு வரக்கூடிய பர்சனல் எமோஷன்ஸு, இது எல்லாத்தையும் பிஸ்னஸில் மிக்ஸ் பண்ணுவீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பிஸ்னஸ் is different, உங்களுடைய ஃபேமிலி லைஃப் is different. உங்கள் எத்தனை பேர் இந்த பேட்டை படம் பார்த்தீங்கன்னு தெரியல. இந்த பேட்டை படத்தில் ரஜினிகாந்த் இப்படி உட்காந்துருப்பார், இப்படி உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு அந்த ஃபைட் சீன் அது, அதில் சொல்லுவார், ஏய் பொண்டாட்டி புள்ள சென்டிமெண்ட்டுன்னு எவனாவது வந்தீங்கன்னா அப்படியே ஓடி போயிரு, கொலை வெறியில் இருக்கேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் பிஸ்னஸ்க்கு வரும்போதே சத்தியம் பண்ணிட்டு வந்துடணும். பொண்டாட்டி புள்ள சென்டிமெண்ட்டுன்னு ஏதாவது இருந்ததுன்னா வீட்டோட விட்டுட்டு வந்துடணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். திரும்ப வீட்டுக்குள்ளே நுழையும் போது அதை எடுத்து போட்டுக்கணும். நீங்கள் அது உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு மாதிரி தான். அந்த ட்ரெஸ்ஸை வீட்டிலேயே கழட்டி போட்டு பிஸ்னஸ் ட்ரெஸ்ஸை போட்டிங்கன்னா பிஸ்னஸ் மேனாக மாறிடணும், அவ்வளோதான். இதை கொண்டு போய் அங்கே மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதை கொண்டு வந்து இங்கே மிக்ஸ் பண்ணக்கூடாது. புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ 10 குடைவன் நீச்சம் எனும் பொழுது உங்களுடைய எமோஷன்ஸ், ஐயோ குழந்தை இருக்கே பார்த்துக்க முடியலையே, நான் இப்போ எப்படி அந்த வேலையை செய்கிறது, பெண்கள் என்டர்பிரனர்லாம் சொல்கிறீங்கல்ல, அப்போ பிஸ்னஸில் இருக்கிற ஆண்கள் என்ன பண்ணுறது தெரியலையே, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம அதை வேற பார்த்தாகணும், அப்பாவுக்கு முடியல அது வேற ஊருக்கு போகணும், தங்கச்சிக்கு சீர் செய்யணும் அதை வேற செய்யணும். ஒரு 200 மீட்டரை கொண்டு போய் கடையில் உட்காந்து யோசிக்காதீங்க. கடைக்கு வந்துட்டீங்க, பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, பிச்சுக்கிட்டு ஓடணும். ஃபோட்டோஷாப் வச்சுருக்கேன் சார், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன் சார், டிரைவர் சார், வண்டி ரோடு மேலே இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? ப்ராப்ளம் ஆகி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அது ஒரு ப்ராப்ளம் ஆகும். ஏற்கனவே இருக்கிற கடனை சரி பண்ண தான் பிஸ்னஸே பண்ணோம். பல பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது எதுக்குன்னே தெரியாமல் ஆரம்பித்து இருக்கிற கடனை அதிகப்படுத்தி விட்டுருது அந்த பிஸ்னஸ்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். Personal emotions, emotionally imbalanced, emotional intelligence இல்லாதவர்கள் பிஸ்னஸ்க்கு லாயக்கற்றவர்கள். ஒரே வார்த்தை தான், லாயக்கற்றவர்கள். பிஸ்னஸ் என்பது தடித்த தோல், அரசியல் என்பது இதை விட தடித்த தோல். அப்போ விருச்சிகராசிக்கார அரசியல்வாதிகள்லாம் பிஸ்னஸ் மேன் மாதிரி 2 மடங்கு அவங்க தோல் ரொம்ப ஸ்ட்ராங்கு. விமர்சனங்களையும் நடக்கக்கூடிய ஸ்டண்டெல்லாம் பார்த்து அப்படியே கடந்து போகக்கூடிய தைரியமும் அந்த ஸ்டஃப்பும் வேணும். போடா அப்படிங்கிற ஒரு தைரியம் வேணும். அதுதான் இதனோட முக்கியமான விஷயம். அப்போ அந்த தடித்த தோல் என்பது எப்பொழுது வருகிறது? இந்த சூரியன் நீச்சமாகும் போது அது டிஸ்டர்ப் ஆகும். 10ஆம் இடம் என்பது பெரும்புகழ், 10ஆம் இடம் என்பது மக்கள் சந்திப்பு, 10ஆம் இடம் என்பது கீர்த்தி. அது நீச்சமாகும் பொழுது தொழில், பிஸ்னஸ் இதெல்லாம் ஜீவனஸ்தானம் என்று பொருள் நண்பர்களே. 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம். அப்போ நீங்கள் சாப்பிட்ற போஜனம், வேலை பார்க்குற இடம், இதுலேயே பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் உங்கள் பிஸ்னஸை கெடுத்துக்காதீங்க. பிஸ்னஸ் டைமில் உங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணி, என்ன நீ இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணுறதே சரியில்லை, வீட்டில் பார்த்தா நீ இன்னைக்கு துண்டை காய போடாமல் போயிட்ட, ஏதாவது ஒன்று திட்டுறாங்க. ஆ ரைட்டுமா, okay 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 okay, evening வந்து கரெக்ட் பண்ணிடுறேன், ரைட், பிஸ்னஸ் டைம் டிஸ்டர்ப் பண்ணாத, அவ்வளோதான். நீங்கள் தெளிவாக இருக்கணும். பிஸ்னஸ் வேறு, ஃபேமிலி வேறு. இதில் உறுதியாக இருங்கள். நண்பர்கள் யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, ஐ என்னடா சொல்டா, இல்லை மச்சான் சும்மா தான் ஃபோன் பண்ணேன். சும்மா தான் ஃபோன் பண்ணியா? சும்மா இனிமேல் எனக்கு நீ ஃபோன் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, உங்கள் நண்பர்களிடம் செல்லுங்கள். யாராவது உங்களுக்கு சும்மா ஃபோன் பண்ணாங்கன்னா அந்த ஃபோனை தவிர்த்துருங்க. சும்மா தான் ஃபோன் பண்ணா அப்போ நம்மளை பற்றி அவன் என்ன நினச்சிருக்கான், இவனுக்கு வேலையே இல்லை, சும்மா தான் இருப்பான்னு நினச்சி தானே அவன் சும்மா ஃபோன் பண்ணுறான். நினச்சி பாருங்க. சும்மா ஃபோன் பண்ணுறவங்கள்ட்ட பேசாதீங்க. வாழ்க்கையிலே விருச்சிகராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், இந்த வீணாக போனவன் வெட்டி பேய கூடலாம் பேசாமல் இருந்தீங்கனாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. தயவு செய்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுற யாரு கூடயும் பேசாதீங்க. டைமை யூஸ்ஃபுல்லாக வச்சுருக்கிற ஒருத்தர் கூட, ஒரு நண்பனு இல்லைன்னா சும்மா கூட இருங்க. ஆனால் டைமை வேஸ்ட் பண்ணுறவங்களோட பேசாதீங்க. ரைட். சூரியன் நீச்சம் இதெல்லாம் தான் பிரச்சனை. தொழில்காரங்க ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. பிஸ்னஸில் பிரச்சனை வரும். பிஸ்னஸ் முன்ன மாதிரி கடை ஓடலை, முன்ன மாதிரி நீங்கள் வந்து எஃபெக்டிவாக லாபம் வரல. சரி, முன்னெல்லாம் காலைல 7 மணிக்கு கடையை திறந்தீங்க, இப்போ எத்தனை மணிக்கு திறக்கிறீங்க? இப்போ வந்து கடையை வந்து மத்தியானமாக ஒரு 11 மணிக்கு திறக்கிறேன். சரி, முன்னெல்லாம் கடையை நைட்டு 12 மணிக்கு மூடிங்க, இப்போ மூடிங்க, இப்போ வந்து இப்போ 9 மணிக்கு மூடிடுறேன். ஏன் பிரச்சனை எல்லாம் எங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பிரச்சனை எல்லாம் நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டோம். நம்ம பிஸ்னஸ்க்குன்னு லைஃப் ஸ்டைலே கிடையாது. போனாங்க காலைல கடையை திறந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் கடையிலே உட்காந்துருக்கணும். அதுதான் பிஸ்னஸ் லைஃப் ஸ்டைல். அல்லது நீங்கள் வேறு பிஸ்னஸ் பண்ணுறவரா இருந்தாலும் சரி, வண்டி ஓட்டணும்னு உட்காந்துட்டீங்கன்னா உடம்பே டயர்டாகி தூக்கம் வர வரைக்கும் வண்டி ஓட்டி இறங்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தைரியம் கட்ஸ் இருந்தால் பிஸ்னஸ் பண்ணுங்க, இல்லை பண்ணாதீங்க. இப்பயே ஷட் ஆஃப் பண்ணிட்டு விற்றுட்டு எல்லாத்தையும் வேலையை விட்டு மூடிட்டு கம்முன்னு வேலைக்கு போயிருங்க. நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பெருமைக்கு சேனல் ஆரம்பிப்பாங்க. முரட்டுத்தனமாக 5 வருஷமாக சேனல் வச்சுருப்பாங்க. என்னங்க பண்ணுறீங்க? சும்மாண்ணா, நம்மளுடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை. உங்களுக்கு நடத்த தெரியல, அதை சொல்லிட்டு போங்க. அதனாலதான் ஆக பத்துக்குடையவன் நீச்சம் பண்ணும் பொழுது தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த முக்கியமான ஒரு பிரச்சனையை விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடைய சுக்கிரன் நீச்சம். இதுதாங்க இருக்கிறதுலே பெரிய ப்ராப்ளம். இந்த சுக்கிர பகவான் நீச்சம் என்பது காதல், இல்லறம், இல்வாழ்க்கை போன்றவற்றில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான நேரம். ஸோ அதான் நான் சொன்னேன், அதில் பிரச்சனை வந்ததுனால தானே இப்போ ஜாபை பற்றி இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போது இங்கே ரெண்டு பேருமே அக்டோபர் 17லேருந்து நவம்பர் 18 வரைக்கும் டிஸ்டர்ப் ஆகுறாங்க. ஃபேமிலி லைஃப் டிஸ்டர்ப் ஆகும். அந்த ஃபேமிலி லைஃப் டிஸ்டர்ப் ஆகிறதுனால அது உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய எது பிஸ்னஸோ அது டிஸ்டர்ப் ஆகும். பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்குங்க, அல்லது ஒர்க் லைஃப் டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஏதாவது ஒன்றையாவது பார்த்துக்குங்க. ரெண்டுத்தையும் ரெண்டு கையில் வச்சுட்டு சுற்றாதீங்க. ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ண முடியாது. ஒன்று மேலே இருக்கும், ஒன்று கீழே இருக்கும். இல்லை இது மேலே இருக்கும், இது கீழே இருக்கும். You can not maintain the same thing at two time. ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியவே முடியாது. ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் வளைஞ்சு கொடுத்து தான் போயாகணும். ஸோ அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. If personal problem is getting high அப்படின்னா then the close the business and then focus on business. ஆனால் இப்போ பிஸ்னஸ் is getting problem அப்படின்னா பர்சனல் லைஃப் பாருங்க, ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க. ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் உங்களுடைய ஒர்க்கை தெளிவாக பாருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து எங்கிட்ட ஒரு ஹோமம் பாருங்க, ஜாதகம் பாருங்க, உட்காந்து ஹோமம் பண்ணுங்க, விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்துக்கோங்க. எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.